அல்ஹம்துலில்லாஹ், உடன்குடியிலிருந்து உங்கள் அபு. அதாவது நேத்து வந்து அனகாபுத்தூர், இன்னைக்கு வந்து அம்மாப்பட்டினம். ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை அகற்றுறது அரசாங்கத்துக்கு தேவையுடைய ஒரு விஷயம், மக்களுக்குமே பெரும்பான்மையான ஒரு பலனளிக்கிற ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டாலும், இத்தனை காலமாக தங்களுக்கான ஆலயங்களை கட்டி தங்களுக்கான இருப்பிடத்தை ஏற்படுத்தி அதுல அரசாங்கத்துக்கு உண்டான எல்லா வரிகளையும் கட்டி, தண்ணி வரி, வீட்டு வரி, அதே போல நில வரி, அதே மாதிரி தீர்வை, அதுக்கப்புறம் EB line, இது எல்லாமே கொடுக்கறது யாரு? இதெல்லாம் கொடுத்து 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலம் வாழுகிற அந்த நேரத்துல இப்ப ஆக்கிரமிப்புன்னு சொல்லி ஒரு நபர் கொடுக்கிற அந்த கம்ப்ளைண்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யறோம்? இடிக்க முற்படுறோம், இடிக்கிறோம். அப்ப இது நாள் வரைக்கும் அந்த எல்லா வாய்ப்புகளையும் வழங்கிய அந்த அதிகாரிகளையும் ஓட்டுக்காக அவங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அரசியல்வாதிகளையும் என்ன பண்றது? ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில வீடு கட்டி ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, அங்க வீடு கட்டி இருக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடாது, வீடுகளை இடிக்கணும்னு நினைச்சு மக்களுக்கு அவங்க செஞ்ச தவறுக்கு ஒரு தண்டனையை கொடுக்குறீங்க. இது பெரிய தண்டனை. ஒவ்வொருத்தனும் கஷ்டப்பட்டு கட்டின அந்த வீடுகள் இடிக்கப்படும் போது அவனுக்கு உண்டான வலி அவனுக்கு தான் தெரியும், வேற யாராலையும் அதை உணர இயலாது. அனகாபுத்தூர்ல எல்லா சமூக மக்களுமே அதுல பெருங்கொண்ட மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. நீங்க மாற்று ஒரு வழியை ஏற்படுத்தினாலுமே அவன் அத்தனை நாள் கெட்டி நம்ம இடம்னு சொல்லி வாழ்ந்த அந்த ஒரு அமைதியை, அந்த ஒரு பீஸான அந்த ஒரு வாழ்க்கையை இழக்கிறான். அப்ப அவன் பார்த்து பார்த்து அவனால ஏண்டதை கொஞ்சம் கொஞ்சமா போட்டு கெட்டியிருப்பான் ஒரு சிலவன். அதெல்லாம் அசால்ட் அன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? இடிச்சு தள்ளுறோம். சரி, அவங்க வந்து இந்த மாதிரி இடத்துல கெட்டினாங்கிறதுக்கு அவங்க வீட்டை இடிச்சிட்டீங்க, இது அவங்களுக்கான தண்டனை. ஆனா அதுக்கு எல்லா வாய்ப்பையும் வழங்கிய அதிகாரிகளையும் நம்ம ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி ஆதாயத்துக்காக அதற்கான வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த அரசியல்வாதிகளையும் நம்ம என்ன பண்ண போறோம்? அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகுது அரசாங்கம்?